சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் செயல்படும் குடிநீர் உற்பத்தி ஆலைகளை ஆய்வு மேற்கொள்ள தற்பொழுது குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடைகளில் விற்கப்படும் கேன் குடிநீரை ஆய்வு மேற்கொள்ளவும் உணவு பாதுகாப்புத்துறை அதிரடி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, இந்த குழுவில் எத்தனை பேர் இடம்பெற்றிருக்கிறார்கள், எந்தெந்த பகுதிகளை இந்த ஆய்வு மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறாங்க, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களில் செயல்படக்கூடிய குடிநீர் உற்பத்தி ஆலையை ஆய்வு மேற்கொள்ள குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. உணவு பாதுகாப்புத்துறை, சென்னை மாநகராட்சி, குடிநீர் வழங்கல் துறை ஆகிய மூன்று துறைகள் குழுவாக இணைந்து ஆய்வு மேற்கொள்ள தமிழக உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கடைகளில் விற்கப்படும் கேன் குடிநீரை ஆய்வு மேற்கொள்ளவும் உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. கேன் குடிநீரில் எண்பது சதவீதம் புதிய கேன் விற்பனை செய்ய வேண்டும் எனவும், நிறுவனத்தின் பெயர், தயாரிக்கப்படும் தேதி, காலாவதியான தேதி உள்ளிட்டவை அனைத்து விவரங்களும் இடம்பெற வேண்டும் என்பது குறித்து ஆய்வு மேற்கொள்ளவும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. உத்தரவு பிற பின்பற்றாத கேன் நிறுவனத்திற்கு நோட்டீஸ் வழங்கி வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றாத கடைகளின் உரிமையாளர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கவும் தமிழக உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டிருக்கிறது. அதன்படி தொடர்ச்சியாக குடிநீர் ஆலையில் இருந்து உற்பத்தியாகும் குடிநீர் கேன்களில் எவ்வாறு நிரப்பப்படுகிறது, கேன்கள் எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரில் கால்சியம் அளவை ஒரு லிட்டர் குடிநீரில் பத்து முதல் எழுபத்தி ஐந்து மில்லிகிராம் என்ற அளவிலும், மெக்னீசியத்தின் அளவு ஒரு லிட்டர் குடிநீரில் ஐந்து முதல் முப்பது மில்லிகிராம் என்ற அளவுக்கு உள்ளிட்ட வழிகாட்டுதல்கள் பின்பற்றப்படுகிறதா, கடைகளில் ஒரு முழுமையான ப-, அந்த சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதா கேன் விற்பனை தான் செய்யப்படுகிறதா எனவும் ஆய்வு மேற்கொள்ள உ-, உத்தரவிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக குடிநீர் மூலம் பல்வேறு நோய் பரவி வரக்கூடிய நிலையில் இந்த உடனடி ஆய்வை மேற்கொள்ள வேண்டும் என உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் உத்தரவிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி நந்தினி.